මේ තමයි අපේ මව්බිමේ අනාගත බලාපොරොත්තුව.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் வெற்றியை இலக்காக கொண்ட தேர்தல் பிரசார கூட்டம் அம்பலாங்கொடை நகரில் இன்று நடைபெற்றது.
ආශිර්වාදේ නිදහස් දේශක ඇරඹුම කියන පින්වත් කුල කුමරුගේ ආගමනේ රන්වන් කෙත් සරුසාර කරවනා දලුමුරගත් දැඩි මුණ්ඩ දෙවිදුනේ සොක්කල කලමම් පිවිර.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலரும் கூட்டத்தில் பிரசன்னமாக இருந்தனர்.
අපි මෙරටට ආදරය කරන දේශපාලන
நாம் இந்த நாட்டை நேசிக்கின்ற அரசியல் கட்சி. தனிப்பட்ட ரீதியில் சிந்தித்து அல்ல, நாம் நாடு தொடர்பில் சிந்தித்தே தீர்மானங்களை எடுத்தோம். அதேபோன்று எத்தகைய சவால் இருந்த போதிலும் நாம் சரியான அரசியல் தீர்மானங்களை எடுத்துள்ளோம். நாம் அறுபத்தொன்பது லட்சத்துடன் ஆட்சி அமைத்தோம். அந்த ஆட்சி சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டது. சூழ்ச்சியினால் கோட்டாபயவின் ஆட்சி வீழ்த்தப்பட்டதாக நாம் இன்றும் நம்புகின்றோம். அதனையே பங்களாதேஷில் பார்த்தோம். ஆட்சி வீழ்த்தப்பட்ட போதிலும் கோட்டாபய உபாயத்தினூடாக அரசாங்கத்தை பாதுகாத்தார். ஆனால் பங்களாதேஷில் அரசாங்கத்தை பாதுகாக்க முடியாமல் போனது. அரசாங்கத்தை பாதுகாத்தமையினாலேயே எம்மால் ஆட்சி அமைத்து ஜனாதிபதி ஒருவரை நியமித்து சட்டத்தையும் அமைதியும் ஸ்தாபித்து நாட்டை இயல்பு நிலைக்கு கொண்டு வர முடிந்தது. இதற்கான ஆணையை அறுபத்தொன்பது லட்சம் வாக்குகள் அளித்த எனது பெற்றோர்களாகிய நீங்களே வழங்கினீர்கள். நாம் நாட்டுக்கு தீங்கிழைக்கும் தீர்மானங்களை எடுக்க முடியாது. அதே போன்று இன்று வேட்பாளர்களின் கொள்கை பிரகடனம் மற்றும் அவர்களின் அரசியல் சூழல் தொடர்பில் பார்க்கும் போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மட்டுமே ஏனைய மூன்று வேட்பாளர்களுக்கும் அப்பாற் சென்று அவர்களை விடவும் வேறுபட்ட நாட்டை நேசிக்கின்ற, ஒற்றுமையை மதிக்கின்ற, கலாசாரத்தை மதிக்கின்ற அரசியல் கொள்கைகளை முன்வைத்த ஒரே கட்சி என்பதில் நாம் பெருமை அடைகின்றோம். இன்று வரிசை தொடர்பில் பேசுகின்றார்கள். ஆம், விலை அதிகரிக்கப்பட்டது, வரிசை இல்லாமல் போனது. ஆனால் தொழில்நுட்பத்தை கொண்டு வந்து முறைமையை மாற்றி வரிசை இல்லாமல் செய்யலாம். கடவுச்சீட்டு வரிசை இன்னமும் இல்லாமல் செய்ய முடியவில்லை. கடவுச்சீட்டை இன்று பெற்றுக்கொள்ள முடியாது. பிள்ளைகள் பல நாட்களாக வரிசையில் நிற்கின்றார்கள். இவை புதியவை அல்ல, கோட்டாபய ராஜபக்ச செய்தவை. நாமே தொழில்நுட்ப அமைச்சர் என்ற வகையில் இணையத்தினூடாக கடவுச்சீட்டு வழங்கும் வேலை திட்டத்தை ஆரம்பித்தோம். டிஜிட்டல் ஊடாக அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ளும் முறைமையை அறிமுகப்படுத்தினோம்.
හැඳුනුම්පත හඳුන.